ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாற்பத்தேழு ஆண்டுகள் போராட்டத்துக்கு பிறகு இறுதியாக உலகக்கோப்பை தட்டி தூக்கியிருக்காங்க நம்மளுடைய சிங்கப்பெண்கள். இவ்வளவு வருஷ காலமாக அவமானங்களை சந்திச்சிருப்பாங்க, பலருடைய கேலி கிண்டலுக்கு ஆளாகியிருப்பாங்க. இவ்வளோ சிரமங்களையும் சந்தித்து இப்போ வந்து போராடி ஜெயிச்சிருக்காங்க. இரண்டு முறை இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்று கோப்பையை வெல்ல முடியாமல் கண்ணீரோடையும் போயிருக்காங்க. காலம்தான் அவங்களுக்கு ஆறுதல் அளிச்சிருக்கும். சர்வதேச கிரிக்கெட்டில் ஒரு ஐசிஐசிஐ கோப்பையும் வெல்ல முடியாமல் தவித்து போனார்கள் இந்திய பெண்கள் கிரிக்கெட் அணியினர். ஆனாலும் விழுந்தாலும் உடனே எந்திரிப்பதில் வலிமையுடையவர்கள் நம் இந்திய நாட்டு பெண்கள். சர்வதேச கிரிக்கெட்டில் விடாமல் போராடினார்கள். தங்கள் ஆட்டத்தை முன்பை விட மெருகேற்றினார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்கும் உலக கோப்பையை வெல்வோம் என்று தொடர் ஆரம்பிப்பதற்கு முன்பு சொன்னார் இந்திய அணியின் கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர். அதற்கேற்ப ஆரம்பத்தில் ஆட்டத்தை ஆடினார்கள் இந்திய அணியினர். இடையில் மூன்று தோல்வி அடையவே சுதாரித்து கொண்டு நியூசிலாந்து அணியை அரையிறுதிப் போட்டியில் விளையாட தகுதி பெற்றார்கள். அரையிறுதிப் போட்டியில் தோல்வியே சந்திக்காத ஆசிய அணியை தோற்கடித்து வெளியே அனுப்பி வைத்த போதே இந்திய அணி முதல் முறையாக உலகக்கோப்பை பெறப்போகிறது என்று அனைத்து தரப்பினரும் நம்பினார்கள். எதிர்பார்ப்பிற்கு ஏற்றாற்போல் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணியை தோற்கடித்து முதல் முறையாக உலகக்கோப்பையை கைப்பற்றி இருக்கிறார்கள் நம் சகோதரிகள். உன்னை பெண்ணென்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும், உயர்ந்து நில்லு என்ற வரிகளுக்கு ஏற்ப இன்று உலக கிரிக்கெட்டில் உயர்ந்து நிற்கின்றார்கள். India women's are world champions. அதுவும் சொந்த மண்ணில் உலக கோப்பையை கைப்பற்றியது நமக்கு மேலும் மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒவ்வொரு பெண்ணுக்கும் நாம் காட்டும் அன்பும் நம்பிக்கையும் பாராட்டும் அவர்களுக்கு மன வலிமையையும் வெற்றியை அடைய உறுதியையும் தருகிறது. தன்னம்பிக்கையுடன் செயல்படும் பெண்களுக்கு வாழ்வில் வெற்றி நிச்சயம். அன்பின் துணையுடன் தன்னம்பிக்கையுடன் பெண்கள் எந்த தடையையும் தாண்டி வெற்றி பெற முடியும். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.